கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறேன். அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றே. உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றே. யாரும் அறியாத என்னை நீர் நன்றாயறிந்து தேடி வந்த நல்ல நேசரே. ஆரும் அறியாத என்னை நீர் நன்றாயறிந்து தேடி வந்த நல்ல நேசரே. உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றே. உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றே. தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே. தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே. உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றே. உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றே. ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. இந்த உலகத்திலே உம்முடைய கண்களில் எங்களுக்கு தயவு கிடைத்ததற்காக நன்றி. உம்முடைய தயவினாலே தான் நாங்கள் வாழ்ந்து வருகிறோம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய கிருபையை நாங்கள் சார்ந்து ஆண்டவரை வாழும்படியான பாக்கியத்தை கர்த்தர் எங்களுக்கு தருவீராக. உம்மை விட்டு நாங்கள் தூரமாய் போகாதபடி உம்மையே நாடி நிற்க எங்களுக்கு கிருபை தாங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
ஆமென். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் நம்ம தியானிக்கும்படியாக அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 46வது வசனத்தை படிக்கிறேன். இவன் தேவனிடத்தில் தயவு பெற்றபடியினால் யாக்கோபின் தேவனுக்கு ஒரு வாசஸ்தலத்தை தான் கட்ட வேண்டும் என்று விண்ணப்பம் பண்ணினான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பகுதியில் நம்ம வாசிக்கும்போது தாவீது தேவனிடத்தில் ஜபம் பண்ணி அவன் தேவனுடைய தயவை பெற்றிருந்தான் என்று சொல்லி நம்ம இந்த வேத வசனத்தில் பார்க்க முடிகிறது. இந்த பூமியில் நம்ம வாழும்போது நமக்கு தேவ தயவு மிகவும் அவசியமாக இருக்கிறது. ஆண்டவரிடத்தில் தயவு பெற்ற மனிதர்கள் வேதத்தில் ஏராளமானவர்கள் இருக்கிறதை பார்க்க முடியும். நீங்கள் ஆதியாகமம் புஸ்தகத்தில் 6ஆம் அதிகாரத்தில் நீங்கள் படிச்சீங்கன்னா நம்ம வாசிக்கும்போது நோவாவை குறித்து பார்க்க முடிகிறது. நோவாவுக்கு ஆண்டவர் கிருபை பாராட்டினார் என்று நம்ம படிக்க முடியும். தேசமெல்லாம் துன்மார்க்கமாக வாழ்ந்து தேசத்தின் ஜனங்களெல்லாம் அருவருப்பான அசுத்தமான பாவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது அந்த ஜனங்கள் நடுவில் தேவனுடைய கோபம் மிகவும் பயங்கரமாக பற்றி எரியக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இந்த நோவாவுக்கு மாத்திரம் ஆண்டவருடைய கண்களில் தயவு கிடைக்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. அது நிமித்தம் நோவாவுக்கு ஆண்டவர் கொடுத்த அந்த கிருபையின் நிமித்தம் என்ன அவனுக்கு நன்மையானது கிடைத்ததென்றால், பெரிய அழிவிலிருந்து நோவாவும் அவருடைய குடும்பமும் காக்கப்பட்டது. நோவாவை குறித்து நம்ம வேதத்தில் படித்து பார்த்தீங்கன்னா, நோவா தன் காலத்தில் வாழ்ந்திருந்த மனுஷருக்குள்ளே அவன் உத்தமனாகவும் தேவனுக்கு பயப்படுகிற ஒரு மனுஷனுமாக அவன் இருந்ததுனால அவன் மேலே ஆண்டவருடைய தயவு அல்லது ஆண்டவருடைய கிருபை அவன் மேலே பெருகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த பூமியில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்தில் நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், மக்களெல்லாம் இன்றைக்கி பலவிதமான அருவருப்பான பாவத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் பொய், ஏமாற்றுதல், இது எல்லாம் நம்ம சுற்றிலும் பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் இந்த பொல்லாத உலகத்தில் நம்ம இயேசுவுக்காக சாட்சியான ஒரு வாழ்க்கை வாழும்போது நமக்கு தேவனுடைய கண்களில் தயவு கிடைக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. யாத்ரா புஸ்தகத்தில் 3ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் படிக்கும் பொழுது, அப்பொழுது இந்த ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்க பண்ணுவேன், நீங்கள் போகும்போது வெறுமையாய் போவதில்லை என்று ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம்.
என்னை கவனிக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்தில் அடிமையாக வாழ்ந்துட்டுருக்கிறாங்க. இவங்களுக்கு இந்த எகிப்தை விட்டு இவங்களை ஆண்டவர் அனுப்பி கானான் என்கிற ஒரு ஆசீர்வாதமான இடத்துல கொண்டு போய் சேர்ப்பதற்கு தேவன் சித்தம் கொண்டார். அப்படி தேவன் சித்தம் கொள்ளும்போது இவர்களுக்கு வாக்குத்தத்தமாக சொல்கிறாரு, நீங்கள் இந்த எகிப்தியருடைய கண்களில் உங்களுக்கு தயவு கிடைக்க பண்ணுவேன், நீங்கள் போகும்போது வெறுமையாக போக மாட்டீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அவங்களை அனுப்புகிறதை பார்க்கிறோம். அப்படியாக அந்த எகிப்திலிருந்து இந்த ஜனங்களை தேவன் அனுப்பும் பொழுது, காரணம் அவங்க 430 ஆண்டுகள் அங்கே வேலை பார்த்துருக்குறாங்க, உழைச்சிருக்கிறாங்க, எகிப்தில் நிறைய காரியங்கள் செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் அந்த எகிப்தியர்கள் அவங்களுக்கு போதிய சம்பளத்தை கொடுக்காம அவங்கள அடிமைப்படுத்தி அவங்கள பல விதத்தில் கஷ்டப்படுத்தி வச்சுருந்தாங்க. ஆனால் கர்த்தர் இவங்களை இங்கேருந்து அனுப்பும்போது நீங்கள் வெறுமையாக போவதில்லை என்று ஆண்டவர் சொன்னார் பார்த்தீங்களா? அதற்கு என்ன செஞ்சு அவங்கள அனுப்புனார்னா, யாத்திராகமம் 12:36 படிக்கும்போது, கர்த்தர் ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்கும்படி செய்ததினால் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார்கள், இவ்விதமாக அவர்கள் எகிப்தியரை கொள்ளையிட்டார்கள் என்று நம்ம அங்கே படிக்க முடிகிறது. என்ன நடந்துச்சு தெரியுமா? இவங்க எகிப்தை விட்டு போகும்போது ஆண்டவராகிய தேவன் சொல்லியிருந்தார், நீங்கள் எகிப்திய ஸ்திரீகளுடைய வீடுகளிலெல்லாம் போய் அவர்களுடைய தங்க ஆபரணங்களை எல்லாம் வாங்கி நாங்கள் 3 நாள் வனாந்தரத்தில் போய் கர்த்தருக்கு பலி செலுத்தி விட்டு பலி செலுத்த போகிறோம், ஆதலால் உங்களுடைய தங்க நகைகளையெல்லாம் எங்களுக்கு கொடுங்கள் என்று சொல்லி வாங்கி கொண்டு இவர்கள் புறப்பட்டு போனார்கள். அதனால் ஆண்டவர் அவங்கள சொன்னார், நீங்கள் போகும்போது வெறுமையாக நான் உங்களை அனுப்ப மாட்டேன், உங்கள் மேலே எனக்கு தயவு இருக்கிறதுனால, நான் உங்களை நேசிக்கிறதுனால உங்களை நான் வெறுமையாக அனுப்புவதில்லை என்று சொல்லி ஆண்டவர் அவங்களுக்கு பல மடங்கு கொடுத்து. இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற நீங்கள் எத்தனையோ சூழ்நிலைகளில் பயங்கரமாக கடினமாக உழைச்சி வேலை பார்த்து பலவிதமான காரியங்களை செய்தும் போதிய பலனை நீங்கள் அனுபவிக்காமல் சிலர் உங்களை ரொம்ப கடினமாக நடத்தி உங்கள் நன்மைகளையெல்லாம் அபகரிக்கிற விதத்தில் நடந்து கொண்டாங்கன்னா நீங்கள் கலங்க வேண்டாம். ஆண்டவர் உங்களை வெறுமையாக அனுப்புவதில்லை, நீங்கள் போகும்போது வெறுமையாக போவதில்லை என்று இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்ன அதே தேவன் உங்களையும் ஆண்டவர் வெறுமையாக அனுப்பாமல் ஆசீர்வாதமாக அனுப்புவார் என்பதை இந்த நாட்களில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரே ஒரு வசனம் கூட வாசித்து ஜெபிக்க போகிறேன். சங்கீதம் 105:37 சொல்லப்பட்டிருக்கிறது, அப்பொழுது அவர்களை வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்பட பண்ணினார், அவர்கள் கோத்திரங்களில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இருந்ததில்லை. எப்படி புறப்பட பண்ணார்?
வெறுமையாக அனுப்ப மாட்டேன்னு சொன்ன கர்த்தர் அவங்கள எப்படி அனுப்புனார்? வெள்ளியோடும் பொன்னோடும் அனுப்புகிறார். நீங்கள் இன்றைக்கி எதையெல்லாம் இழந்து உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகளை நீங்கள் வரவிடாமல் சிலர் தடுத்து வச்சிருக்கலாம். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு தீர்க்க தரிசனமாக உங்களுக்கு சொல்லுகிறார், நீங்கள் வெறுமையாக போவதில்லை, நீங்கள் வெறுமையாக போவதில்லை, நீங்கள் வெள்ளியோடும் பொன்னோடும் போகிற அளவுக்கு கர்த்தர் உங்களை உயர்த்துவார். நீங்கள் பட்ட பிரயாசத்துக்கான பலனை கட்டாயம் ஆண்டவர் உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல பிதாவே, இந்த வேலைக்காக நன்றி. நீங்கள் வெறுமையாக நான் உங்களை அனுப்ப மாட்டேன்னு சொன்னீங்களேப்பா, அதுபோல் அந்த ஜனங்களை நிறைவாக அனுப்புனீங்களே கர்த்தாவே. உங்கள் பிள்ளைகள் அநேகர் பட்ட பிரயாசங்களுக்கு பலனில்லை என்று சொல்லி கண்ணீரோடு இருக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்கள் நிறைவாக அவங்கள கொடுத்து அனுப்புவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.